யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வார்கள். நான் ஸ்டாலின் சொன்ன மாதிரி தப்பா சொல்லன்னு நினைக்கிறேன், சரியா தான் சொல்லியிருக்கிறேன். வழக்கமாக அந்த துண்டறிக்கை தயார் பண்ணும்போது மாபெரும் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நிறைய ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்றிருக்கிறேன். அப்போ எனக்கே தயக்கமாக இருக்கும், சும்மா ஆர்ப்பாட்டம் போடுங்க ஐயா, ஏன் ஏன் அப்படி போனா. ஆனால் உள்ளபடியே இது ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நெல் மணிகள் ரெண்டு இடத்துல வீணா போகுது. ஒன்று வயல்ல. என்ன, இந்த மழை காலத்துல விளைவித்த நெல் மழையில நனைஞ்சு சாஞ்சு கிடக்கு, அறுவடை செய்ய முடியல, அதுலயே நிறைய நெல் வீணா போகுது. இதை தடுக்கணும்னா அறுவடை இயந்திரங்கள் நிறைய இந்த அரசாங்கமே வாங்கி அதை குறைஞ்ச வாடகையில விவசாயிகளுக்கு வாடகைக்கு விடணும். அப்பதான் அங்க தடுக்க முடியும். அடுத்தது சேமிக்கிற இடத்துல தடுக்கணும் அப்படின்னா அந்த தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்களை தரம் உயர்த்தணும் இன்னும் அளவு. அதே மாதிரி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இப்ப சத்தீஸ்கர் மாநிலத்துல நெல் உலர்த்தும் இயந்திரங்கள் இருக்கு, அரசாங்கம் வாங்கி கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுல இவங்க வாங்கி கொடுத்தா என்ன, இவங்களுக்கு என்ன கேடு? அந்த மாநிலத்தில் இருக்கிற இங்க செய்ய முடியாதா? அதே மாதிரிதான் அங்க டன்னுக்கு 3500 ரூபா கொடுக்குறாங்க சத்தீஸ்கர்ல, இங்க 2500 ரூபா தான். எனவே நெல் உலர்த்தும் இயந்திரங்களை அரசே வாங்கி கொள்முதல் நிலையங்களை வச்சா அந்த ஈரப்பதம் மத்திய அரசு சொல்ற அந்த 17 விழுக்காடு அதை வந்து நம்ம கொண்டு வந்துட முடியும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாங்க அவங்க, மத்திய அரசு வந்து அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியை இதோட கலக்கறதுக்கு எங்களுக்கு முன்னாடியே சொல்லல. முன்னாடியே அவங்க சொல்லல, நீங்களும் அதை கேட்டு வாங்கியிருக்கணும், நெருக்கடி கொடுத்துருக்கணும். உங்க மேல இடி ரைடுன்னா உடனே டெல்லிக்கு போய் பிரதமர் மோடியை பாக்குறீங்கல்ல, இப்ப விவசாயிகளுக்காக போய் அவங்கள்ட்ட கேட்டு முன்னதாவே இந்த அனுமதியை பெறுறது என்ன அவங்களுக்கு வலிக்குது?
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.